Tamanna 1989 பிறந்த இவர் ஓர் இந்திய நடிகை ஆவார். இவர் பெரும்பான்மையாக தெலுங்கு, தமிழ் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழி திரைப்படங்களில் நடிக்கிறார். 75 படங்களுக்கு மேல் நடித்துள்ள இவர் கலை மாமணி, சைமா உள்ளிட்ட பல விருதுகளை வென்றுள்ளார். மேலும் தென்னிந்திய பிலிம்பேர் விருதுக்கு 8 பரிந்துரைகளையும் சனி விருதுக்கு ஒரு பரிந்துரையும் பெற்றுள்ளார். இவரது ஆரம்பகால வாழ்க்கை. தமன்னா 21 டிசம்பர் 1989 அன்று மகாராஷ்டிர மாநிலம் பம்பாயில் பிறந்தார். இவரது பெற்றோர் சந்தோஷ் மற்றும் ரஜினி பாட்டியா. இவருக்கு ஆனந்த் பாட்டியா என்ற மூத்த சகோதரர் உள்ளார். இவர் சிந்தி ஹிந்து வம்சாவளியை சேர்ந்தவர் மற்றும் மும்பை மேனகாஜி கூப்பர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். இவர் தனது 13வது வயதில் நடிக்கத் தொடங்கினார் மற்றும் ஒரு வருடம் பிருத்வி தியேட்டரில் சேர்ந்தார். அங்கு இவர் மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். திரை வாழ்க்கை. தமன்னா ஹிந்தி திரைப்படமான சன்சா ரோஷன் செஹ்ரா 2005ஆம் ஆண்டின் மூலம் தனது நடிப்பை தொடங்கினார். இவர் தெலுங்கு சினிமாவில் ஸ்ரீ மற்றும் தமிழ் சினிமாவில் கேடி மூலம் அறிமுகமானார். 2007இல் அவர் ஹாப்பி டேஸ் மற்றும் கல்லூரி படங்களில் நடித்ததன் மூலம் அவரது தொழில் வாழ்க்கை ஒரு பெரிய படியை எடுத்தது. இரண்டு படங்களிலும் அவரது கல்லூரி மாணவியாக நடித்தது விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. இரண்டு படங்களுமே பொருளாதார ரீதியாக நல்ல வசூலை ஈட்டி தந்தது. இந்த வெற்றி அவருக்கு தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்வதற்கு காரணமாக அமைந்தது. கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம், love, Oosaravelli, Raja, Tadka, Baahubali the beginning, Bengal tiger, Oopiri, F2, fun and frustration, Sye Raa Narasimha Reddy மற்றும் F3 fun and frustration ஆகியவை தமன்னாவின் குறிப்பிடத்தக்க தெலுங்கு படங்கள். இவரது குறிப்பிடத்தக்க தமிழ் படங்கள் அயன், பையா, சிறுத்தை, வீரம், தர்மதுரை, தேவி, ஸ்கெட்ச், ஜெயிலர் மற்றும் அரண்மனை 4. கூடுதலாக 11 Don yours, November story, Zee Kartha மற்றும் ஆக்ரி சார்ஜ் போன்ற ஒளிக்காட்சி தாரை திட்டங்களில் முன்னணி நடிகையாக பணியாற்றியுள்ளார்.